அகமதாபாத்தில் பிடிக்கப்பட்ட இலங்கை பயங்கரவாதிகள், அதை ATS அவங்க பிடிச்சாங்க, அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அரசு அறிவித்திருக்கிறது. அதனுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். அவர் சொல்லும்போது என்ன சொல்றார், அவங்க வந்து ஒரு பயங்கரவாதிகள்லாம் கிடையாது, ஆனால் அவங்க வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு சொன்னோம்னா முகமது நுஸ்ரத், முகமது நுஃப்ரான், முகமது ஃபரீஸ், முகமது ரஸ்தீன் அப்படின்னு 4 பேர் வந்து அகமதாபாத்தில் இவர்கள் சிக்கினார்கள். இவங்க எப்படின்னா சென்னை வழியாக, இலங்கையிலிருந்து சென்னை வந்து சென்னை வழியாக அவங்க வந்து குஜராத் அகமதாபாத்தை அடைந்த பொழுது இவங்க இதில் வெடிகுண்டு வைப்பதற்காக இவர்கள் பிடிக்கப்பட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிக் ஸ்டேட் கொரசான் ப்ரொவிஷன் அமைப்பதற்காக இவர்கள் வந்து தீவிரமாக செயல்பட்டவர்கள் அப்படிங்கிற போர்வையில தான் இவர்கள் வந்து பிடிபட்டார்கள். இதை தான் இப்போ வந்து இலங்கை அரசு, அப்போ இலங்கை அரசு என்ன சொல்கிறாங்க, நாங்களும் வந்து இதை குறித்து நாங்களும் விசாரணை செய்து கொண்டிருந்தோம். அப்போ எங்களுடைய விசாரணையினுடைய முழு முறிவுகளையும் நாங்கள் வந்து இப்போ சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் நாங்கள் சொல்ல முடியும், இவர்கள் வந்து பயங்கரவாதிகள் கிடையாது, இவங்க வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களே தவிர இவர்கள் பயங்கரவாதிகள் கிடையாது. இதனால் வந்து இலங்கையில் வந்து ஏற்கனவே ஏற்பட்ட மாதிரியான குண்டு வெடிப்பு போன்ற பயங்கரவாத சம்பவங்கள் நடைபெறாது, விழிப்புணர்வோடு தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள்.
இது வந்து தொடர்ந்து இது ரெண்டாவது முறையாக நான் பார்க்கிறேன். இலங்கையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளை காப்பாற்றுவதற்காக இலங்கையில் ஒரு பெரிய குரூப் வேலை செய்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு துலுக்கம் வந்த மந்திரியாக இருந்தான், அவனும் இந்த வேலையை நிறைய செய்தான். இப்போ ஒரு ஈநாடுன்னு ஒரு பேப்பர், அந்த பேப்பரில் இந்த செய்தி வந்த உடனே ஒரு ஆர்டிக்கிள் வருது. என்ன ஆர்டிக்கிள் வருது அப்படின்னா, இப்போ இது வந்து எலெக்ஷன் கவுண்டிங்க்கு முன்னாடி நான் சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு செய்தி வருது. இதுக்கு முன்னாடி வந்து 2019 தான் அந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு நடந்தது. ஈஸ்டர் குண்டு வெடிப்பு நடந்ததை வைத்து நரேந்திர மோடி அப்பொழுது ஆட்சியை பிடித்தார். எப்படி இப்பவும் எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்க இதை பிடிச்சிருக்காங்க. எதோட இங்கே லிங்க் பண்ணுறான் பாருங்க. சரி, அப்போ ஈஸ்டர் குண்டு வெடிப்பில் ஆளுகள் செத்தது உண்மையா பொய்யா?
ஆமாம், செத்தார்கள்.
ரைட்டு. தௌஹீத் அமைப்பு தானே அதை செய்ததுன்னு நீங்கள் தானே தடை விதிச்சிய.
ஆமாம்
அப்போ இந்த மாதிரியான அமைப்பு செய்திருக்கு, இந்த தௌஹீத் அமைப்புகளை நீங்கள் தடை விதிச்சிருக்கீங்க. அவங்களுக்கு இந்தியாவுக்கு லிங்க் இருக்குது, அன்னைக்கு இந்தியாவுக்கு அதுக்கு தொடர்பு இருக்குன்னு 2019 அறிக்கை கொடுத்தது உங்கள் அரசாங்கம் தானே.
ஆமாம்
அப்போ உங்கள் அரசாங்கம் அன்றைக்கி இவ்வளோத்தையும் செய்ததுக்கப்புறம் இன்னும் சொல்ல போனால் பேப்பரில் வந்த செய்தியே சொல்கிறேன், இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு மாதிரி ஒன்று நடக்க போகுது அப்படின்னு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஈஸ்வரமூர்த்திங்கக்கூடிய ஒரு பெரிய ஆஃபீஸர் தானே உங்களுக்கே தகவல் கொடுத்தாரு.
ஆமாம்,
அந்த தகவலின் அடிப்படையில் நீங்கள் வேலை செய்யலை, உங்கள் நாட்டு மக்களை செத்து போனாங்க. அப்போ அதுக்கு நீங்கள் எல்லாம் பொறுப்பு எடுக்கணும்ல. அப்போ இங்கேருந்து இந்தியாவிலேருந்து ஒரு ஆஃபீஸர் உனக்கு தகவல் சொல்கிறாரியா, அவருக்கு என்ன தேவையா?
கண்டிப்பாக கிடையாது.
அப்போது மனிதர்கள் மீது, மனித உயிருக்கு மேலே ஒரு அக்கறையோடு ஒருத்தர் செய்திருந்தார்னா நியாயத்துக்கு நம்ம நாடு என்ன பண்ணியிருக்கணும்னு. அவர் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
அவரை கூப்பிட்டு ஒரு பெரிய பதவியில் உட்கார வச்சிருக்கணும். ஐயா இவ்வளவு தூரம் நீங்கள் வந்து ஒரு பொறுப்புணர்வுடன் செயல்பட்ட ஒரு அதிகாரின்னு. அது அந்த நாடும் செய்ய செய்யலை, நம்ம நாட்டுக்கு அதை செய்ய துப்பு இல்லை. செய்திருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
ஒரு 10 போலீஸ்காரங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக அவரை காட்டியிருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக.
இதை இந்த நாடும் செய்ய தவறியது, உலகமும் இதை செய்ய தவறி இருக்கிறது. எனக்கு உண்மைக்கே அதில் கொஞ்சம் வருத்தம் உண்டு. எதுக்கு இதை சொல்ல வரேன், அன்றைக்கி நடந்தக்கூடிய காலங்களில் கூட, அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண நேரத்தில் கூட நீங்கள் வந்து இந்தியாவுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ மோடி இதை வச்சு எலெக்ஷன் நடத்தினாருன்னு இப்போ இந்த ஆர்டிக்கலை இந்த நேரத்தில் பப்ளிஷ் பண்ணுறதோட நோக்கம் என்ன? அப்போ துலுக்கனுக்குள்ள அந்த பயங்கரவாத துலுக்கனை பாதுகாக்கணும் என்ற நோக்கத்தை தவிர என்ன நோக்கம் உங்களுக்கு இருக்குது?
கண்டிப்பா.
அதில் என்னென்னா, சில தௌஹீத் அமைப்புகள், ஒரு 5 பிராண்ட் ஆஃப் தௌஹீத் அமைப்புகளுக்கு மேலே உள்ள தடையை இப்போ வந்து ரணில் விக்ரமசிங்கே நீக்கியிருக்கார்.
ஆமா.
ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது சிலோனில். அப்போ பயங்கரவாதியை தப்ப விடுறது எதுக்கு? துலுக்கம் அப்போ தான் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போடுவான். இப்போ அங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா, ஏன்டா இப்போ அங்கங்கே நடக்கிறதுல சிலோன்காரன் சம்மந்தப்பட்டிருக்கானே, நாளைக்கு ஈஸ்டர் மாதிரி நம்ம ஊரில் திருப்பி துலுக்கம் வந்து குண்டு வச்சா என்ன பண்ணுறது? இப்போ இந்த பிரச்சாரத்தை ராஜபக்ஷ பண்ணுவாரா மாட்டாரா? இல்லை இப்போ அந்த ஆளுக்கு ஆட்சிக்கு வரணும், வந்தப்புறம் இந்த துலுக்கனோட அந்த ஆள் சேர்ந்துட்டாலும் சேருவான், அது வேற.
நிச்சயம். கண்டிப்பா.
ரெண்டு பைக்களும் ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்க தான் ரெண்டு பக்கமும். இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எலெக்ஷனோடு அதை சம்பந்தப்படுத்துவது என்பது ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளாக உலகமே சித்தரிக்க நினைக்கிறது பார்த்தாயா அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண துலுக்கனை மூலச்செலவை செய்து பயங்கரவாதி ஆக்குவதற்கு இது பயன்படுமா பயன்படாதா?
நிச்சயமாக.
எல்லா நாட்டு அரசாங்கங்களுக்கு மேலேயும் அந்த நாட்டில் உள்ள முஸ்லீம்களுக்கு ஒரு கோப உணர்வை ஏற்படுத்துறதுக்கு தானே இந்த செட்டப்பு.
கண்டிப்பா.
அப்போது ஒரு ரேடிக்கலைசேஷன் பிளானுக்காக இந்த அரசியல்வாதிகளை எப்படி துலுக்கம் பயன்படுத்துகிறான் பாருங்க. இவன் என்ன நினைக்கிறான், நமக்கு துலுக்கம் ஓட்டு விழுந்துரும். ஓட்டுக்காக சொந்த நாட்டையே காட்டி கொடுப்பவர்கள் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள். இன்னைக்கு தான் இன்றைக்கி நடந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தர் இந்த தௌஹீத் ஜமாத், அதுக்கு முன்னாடி JAQHன்னு ஒரு அமைப்பு இருந்தது. அது இருக்கும்போது ஊரை மட்டும் மதரசா மர்க்கஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தார். அப்புறம் தௌஹீத் ஜமாத் வச்சு அங்கேயும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து தௌஹீத் ஃபெடரேஷன், அங்கேயும் இப்போ அதை யார் ஜைனுல் ஆப்தீன்கிறவர்.
ஃபெடரேஷன்.
இந்த நாட்டில் பல பயங்கரவாதிகளுக்குள்ள ஒப்புதல் வாக்குமூலத்தில் அவர் பெயரை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை அவர் கைது செய்யப்படவில்லை. ஏன்னா அவர் ஆளுகள்லாம் தயார் பண்ணுவார். தான் மாட்டிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆள் தானே போலீஸில் போட்டு கொடுத்துருவார். போலீஸ்காரங்களை பொறுத்தளவில் என்ன தெரியுமா, அவர் நம்மளோட சோர்ஸ், அதனால் நம்ம வந்து அவரை அப்படியே விட்டுருவோம், அவர்கிட்ட நம்ம பல விஷயங்களை வாங்கலான்னு.
சோர்ஸ்.
உண்மைதான், அவர் உங்களுக்கு 4 பேரை போட்டு கொடுப்பாரு. ஆனால் உங்களுக்கு அவர் 4000 பேரை சோழியை முடிக்கிறாருங்கிறத நீங்கள் பார்க்கறதில்ல.
ம்.
இது கேட்டாச்சுன்னா இது இன்டெலிஜென்ஸ் விஷயம், அது உனக்கெல்லாம் இதெல்லாம் புரியாது, நமக்கு இவங்க கிளாஸ் எடுப்பாங்க. பட் எவ்வளவு ரேடிக்கலைஸ்டு எலிமெண்ட் அவர் கிரியேட் பண்ணியிருக்கார். இன்றைக்கி பாதி பேர் அவர்கிட்ட பிரிஞ்சே போயாச்சு. போய் அவன் அவன் தனித்தனியாக அமைப்பு நடத்துகிறான், அவனும் இதையும் கூட மோசமான வேலையை செய்துக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு அவர் 4 பேரை போட்டு கொடுக்குறாருங்கிறதுக்காக வேண்டி 4000 40,000 பயங்கரவாதிகளை உருவாக்குறதை கண்டும் காணாமல் விடுறது எப்படிப்பட்ட ஒரு, எனக்கு இது புரியலை. இதுக்கு வந்து நீங்கள் இந்த கம்பெனி எல்லாம் மெர்ஜர் அக்யூசிஷன்லாம் போயாச்சுன்னா அதுக்கெல்லாம் அவங்க அனாலிசிஸ் பண்ணுவாங்க. இதை வாங்கலாமா வாங்கக்கூடாது, இல்லை எது லாபம் எது நஷ்டம் எப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஒரு டியூ டெலிஜென்ஸே இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்டெலிஜென்ஸ் இங்கே தான் இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். எந்த அளவு நீங்கள் ஒரு சோர்ஸை பேம்பர் பண்ணலாம், அந்த சோர்ஸோட எஃபெக்ட் என்ன, நம்ம பேம்பர் பண்ணுறதுனால அதுக்குனால் வரக்கூடிய பாதிப்பு இருக்கிற பாதிப்பையும் கூட அதிகமானதா, இந்த மாதிரி டியூ டெலிஜென்ஸ் இருக்கான்னு கூட எனக்கு தெரியலை.
ம்.
இப்போ அந்த குரூப்போடு சேர்ந்தவராக இவர் இங்கே மாட்டியிருக்கிறவங்க 4 பேர் நம்ம பார்க்கணும். ஏன்னா அன்றைக்கி இந்த தௌஹீதை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் இன்றைக்கி இந்த ஸ்டேட்மெண்ட்டில் வருது. ஏற்கனவே இந்த அமைப்புக்கு மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம்.
அப்போ இந்த பின்னணியில் இன்றைக்கி இலங்கை இந்த மாதிரி ஒரு சொல்லுது அப்படின்னா எங்களை எலெக்ஷனும் வரப்போகுது. அப்போது அந்த நாட்டில் துலுக்க ஓட்டுக்காக, அந்த நாட்டில் தங்க நாட்டு பேர் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் வேதைக்கு நரேந்திர மோடியை பயன்படுத்துகிறார்.
ம்.
அப்போ இதில் நான் இன்னொரு ஆங்கிளை கூட பார்க்குறேன். இதை ஜென்ரலாக இப்படி பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மோடிக்கு எதிரான ஒரு மனநிலையை உலகம் முழுவதும் ஏற்படுத்துவது சைனாவோட முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதுக்கும் இது பயன்படும்ல.
நிச்சயமாக பயன்படுத்துவார்கள்.
ஏன்னா ஆல்ரெடி இஸ்லாமிக் டெரரிசத்தை வந்து யூஸ் பண்ணுற நாட்டில் சைனாவும் ஒன்று, அமெரிக்காவும் மாதிரி.
ஒன்று.
ஸோ இப்போ இந்த லிங்கையும் நம்ம வந்து இந்த விஷயத்தில் பார்க்கணும். இப்போ இதை வந்து இன்றைக்கி இந்த நாட்டில் உள்ள இந்த இண்டி கூட்டணியா, இண்டி தானே, ஈ தானே முதல் எழுத்து, இந்த கூட்டணி தானே.
ஆமாம், இண்டி கூட்டணி. ஆமாம், இண்டி இதுதான்.
அப்போ இந்த கூட்டணியில் உள்ள ஆட்களும் இதே மாதிரியான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். அப்போ இந்த இன்டர்நேஷ்னல் டெரர் எங்கே வர லிங்க் ஆகிருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த விஷயத்தில் இந்தியா ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அங்கேருந்து வந்தவன் நம்ம ஏர்போர்ட் வாசலில் உலாத்திக்கிட்டு இருந்தானா, இப்போ இங்கே அந்த பையில ஒருத்தனும் கைது பண்ணல, அங்கே தான் போய் அவனை பிடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம ஊர் எவ்வளோ சேஃப்னு அவனே புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்கள். அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பாரதத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் இருக்கும் வரை இந்த இன்வெஸ்டிகேஷனில் எந்த சுணக்கமும் வராது, நடவடிக்கை எடுக்கப்படும்னு நான் நம்புகிறேன்.